கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்பொழுதும் கூட நாம் தியானிக்க போகிற வேத வசனம் நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். ஏசப்பா தகப்பனே, இப்பொழுதும் கூட உம்முடைய வார்த்தையிலே நீர் என்ன புத்திமதியை சொல்ல போகிறீரோ அந்த புத்திமதியை எங்களுக்கு நீர் கற்று தருவீராக. உம்முடைய வார்த்தையிலே புத்திமதி இருக்கிறதப்பா. உம்முடைய வார்த்தை புத்தி ஆண்டவரே, ஞானம் ஆண்டவரே, அது எங்களுக்கு தீர்காயுசை கொடுக்கிறது, சமாதானத்தை கொடுக்கிறதப்பா. இந்த வேதத்தை தியானிக்கும்படியாய் வந்திருக்கிற சகோதரிகள் தூரத்திலே ஆண்டவரே, இந்த வேத தியானத்தை கேட்கிற சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமீன். இப்ப பாத்தீங்கன்னா புத்திமதியை யார் சொல்லுவாங்கன்னா தகப்பன் தான் பிள்ளைகளுக்கு புத்திமதியை சொல்ல முடியும். அடுத்தவங்க நம்ம சொல்ல முடியாது இல்ல சிஸ்டர். இப்ப பாருங்க, இப்ப நான் கூட ஷெகினாவுக்கு வந்து புத்திமதியை சொல்ல முடியும். இப்ப நம்ம தெருவில் அந்த வடநாட்டு அந்த ஹிந்திக்கார பொண்ணு புஷ்பா, அது அவளுக்கு நம்ம போய் புத்திமதி சொன்னா கூட ஒரு தடவை கேட்பாங்க, அடுத்த தடவை கேட்க மாட்டாங்க. அதுவும் நம்ம சும்மா சும்மா கூப்பிட்டு சொல்ல முடியாது. ஒரு தடவை சொல்லலாம், அடுத்த தடவை சொல்ல முடியாது. என்னதான் இருந்தாலும் அம்மா அப்பா தான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்ற புத்திமதி மாதிரி வேற யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க நல்லா இருக்கணும்ன்றதான் புத்திமதி சொல்றோம், கரெக்டுங்களா? இன்னைக்கும் நம்ம ஆண்டவர் வந்து அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நமக்கு அவர் சொல்ற புத்திமதியை நம்ம எப்படி பற்றி கொள்ளணுமா? உறுதியாய் பற்றி கொள்ளணுமா? அதை நம்ம விட்டு விடவே கூடாதான், அதை காத்து கொள்ளணுமா? அதுவே உனக்கு ஜீவன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு முதல் முறையில இந்த வசன அட்டை வரும் பார்த்தீங்களா, ஒரு ஒரு வசன அட்டை வருங்களே, அதை மாதிரி நான் எங்க அம்மா வீட்டில் இருக்கும்போது, ஷெக்கினா பிறந்து இருக்கும்போது, அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு வசன அட்டை கொடுக்குறாரு. நம்ம அப்போ சர்ச்சுக்கெலாம் போனதில்லை, அதுக்கப்புறம் தான் ரட்சிக்கப்பட்டு போனது. அவருக்கு அவர் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க சொல்லிட்டு ஒரு வசன அட்டை எடுத்துன்னு கொடுக்குறாரு. இந்தா இது உனக்கான வசன அட்டை அப்படி சொல்லி எடுத்துன்னு கொடுக்குறாரு. அந்த வசன அட்டையில என்ன இருக்குன்னா இந்த வசனம் தான் எழுதியிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதை வச்சிருக்கேன். புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள். நான் நினைச்சேன் இது ஒரு வசனம் வாக்குத்தத்தம் நமக்கு அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா தெரியுது பைபிள்ல எவ்வளோ இருக்கு, இருந்தாலும் ஆண்டவர் அந்த வசனத்தை தான் சொன்னார். ஏன்னா அநேக கோபங்கள், நான் தான் இப்ப நம்ம பேசுற வார்த்தைகள், நம்ம வச்சதுதான் சட்டம் இருக்கிற காரியங்கள், அதெல்லாம் நமக்குள்ள நிறைய இருந்தது, எனக்குள்ள நிறைய இருந்தது. நான் நமக்குன்னு உங்களை சேர்க்கக்கூடாது, நான் சொல்றேன். அப்ப ஆண்டவர் சொல்ற காரியம் என்னன்னா, நான் சொல்ற புத்திமதிய நீ உறுதியாய் பற்றி கொண்டு அதை நீ விட்டு விடாம அதை நீ காத்து கொண்டனா அதுதான் உனக்கு ஜீவன் அப்படின்னு தீர்த்து சொன்னாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுத்த வசனமே இதுதான். நான் அப்போதுல இருந்து எப்பவுமே வந்து அதை என் பைபிள் வச்சிருப்பேன்.
அங்கங்க இருக்கும். ஒரு சமயம் ஒரு இதுல ஸ்லாப்ல இருக்கும், இதோ இருக்கும். நான் சில நேரங்கள்ல ஏதோ ஒரு கோபத்துல இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்ல அந்த வசனம் எனக்கு டக்குன்னு வந்துடும், புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரி ஓகே ஓகே ஆண்டவரே, சாரி ஆண்டவரே, கரெக்டு தான், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நான் எப்போ உங்களுக்குள்ள மன மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர் செய்ய சொல்ற காரியங்கள்லாம் ரொம்ப பெரிய காரியமா இருக்காது. ஏன்னா அவர்கிட்ட வந்த நாள்ல இருந்து பாக்குறேன், உனக்கு இது வேணும்னா இதை செய்யணும்னு. நம்ம மற்ற மதத்துல இருந்து வந்தபோது அவங்க அந்த ப்ராசஸ்லாம் ரொம்ப பெருசு, ரொம்ப பெரிய காரியங்கள், அவங்க சொல்றதெல்லாம் பெருசா இருக்கும். ஒரு பரிகாரம்னா கூட அது எவ்வளோ பெருசா இருக்கும். ஆனா நம்ம ஆண்டவர் எது ரொம்ப என்ன சொல்றது, இடுக்கமான வாசல் வழின்னு அவர் சொல்றாரு தவிர, அந்த இடுக்கமான வாசல் வழியா போறது கஷ்டமானா என்ன கேட்டா கஷ்டம் கிடையாது. ஏன்னா அதுக்குள்ள பிரவேசிக்க அவர் தான் நம்ம கூட வராரே, அவரே நம்ம கூட வராரு. இப்ப நான் ஒரு உதாரணமா சொல்றேன்னா, எங்க அப்பா ஒரு எலக்ட்ரிஷியனு. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த சர்ச்சுக்காக தான் எலக்ட்ரிக் ஒர்க் பண்ணாரு. இப்ப பைப்லாம் வச்சு பில்டிங் ஒர்க்லாம் பண்ணிடுவாங்க. எனக்கு அதுதான் டக்கு ஞாபகம் வருது. பைப்லாம் வச்சு உள்ள வச்சு பில்டிங் ஒர்க் பண்றாங்க பாத்தீங்களா. இந்த ஒயர் எடுத்து எங்க வந்து மேல இருந்து அப்படியே சீலிங்ல ஃபேன் வழியா கொண்டு வரணும். எப்படி கொண்டு வர முடியும்? இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு பாவாடைக்கு நாடா போடணும்னாவே நம்ம அது அவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஒரு பின்னை வச்சு இன்னும் இது பண்ணி போடுவோம். இப்போ அவ்வளோ பெரிய ஒயரை இங்கேருந்து செவுத்துல விட்டு சீலிங்க்கு மேலே கொண்டு வரணும்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நான் உட்காந்து பார்ப்பேன். அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் பார்ப்பேன். எங்க அப்பா சொல்லுவாரு, நீ எலக்ட்ரிக்கலை கூட கத்துப்ப, நீ விட்டா இது கூட நீ ஹெட் ஆயிடுவே அப்படிலாம் கூட சொல்லுவார் எங்க அப்பா. என்ன பண்ணுவேன், போவே மாட்டேன். சரி போமா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா கூட இல்லை இல்லை எப்படி பண்றீங்க நான் பார்க்கணும் கத்துக்கணும்னு சொல்லிட்டு இருப்பேன். ஒரு ஸ்ப்ரிங்கு ஒயர் மாதிரி இருக்கும். அந்த ஒயர்ல அந்த இந்த ஒயரை போட்டு டேப் போட்டுட்டு விட்டாங்கன்னா அந்த ஸ்ப்ரிங்கு ஒயரை இவங்க எப்படி விடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி போகும். அந்த ஸ்ப்ரிங்கு ஒயரை அவங்க எப்படி விடுறாங்களோ அதுக்கேற்றது போல போகும். அதே மாதிரி நம்ம ஆண்டவர் வந்து நமக்கு சொல்ற இது வந்து இடுக்கமான வாசல் வழியா இருந்தாலும் எப்படி அந்த ஒயரு சாதாரணமா விட்டா போவாது, ஒரு ஜான் கூட முன்னேறாது. ஆனா அந்த ஸ்ப்ரிங்கோட போகும் பொழுது ரொம்ப இடுக்கமானதுதான் அழகா போயிட்டு அது எப்படி வரணுமோ வந்துருது. ஃபேனுக்கு போடுறதுக்கு, லைட்டுக்கு போடுறதுக்கு, எல்லாத்துக்குமே அந்த ஸ்ப்ரிங்கு வந்து யூஸ் ஆகுது. அப்ப நமக்கு அந்த இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிப்பதற்கு நம் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு முன்னாடி ஸ்ப்ரிங்கு போல இருக்காரு. நம்ம அவரோட கூட ஜாயிண்ட் ஆயிடணும். டேப் அடிச்சது போல அடிச்சிட்டோம்னா அவரோட கூட சூப்பரா பிரவேசிச்சு போயிடலாம். அந்த இடுக்கமான வாசல் வழியா பிரவேசிக்கிறது நிறைய பேர் கஷ்டம்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கும் நான் சொல்லுவேன் என் தம்பிக்கிட்டலாம், அப்பா நீ கிரிக்கெட்லாம் ஏன்ப்பா இப்படி பாக்குற, இன்னைக்கு யார் யார் என்னென்ன பண்றாங்கன்னு அவங்க அவங்க ஸ்டேட்டஸ்லேயே கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டுங்களா? இந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறது வழியாவே அவங்க இருதயத்துல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு ஒருத்தர் ஒரு மாப்பிள்ளலாம் பார்க்கணும்னா எங்கேயெல்லாம் சுத்த கூட தேவையில்லை. ஃபேஸ்புக் போய் பார்த்தா முடிஞ்சு போச்சு. அவருடைய என்ன, அவருடைய கவனம்லாம் எது இருக்கு, அவருடைய கவனம்லாம் பொம்பளை மேல இருக்குதா, சினிமா மேல இருக்குதா, சோறு மேல இருக்குதான்னு அந்த ஃபேஸ்புக் பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் பாருங்க. அதுக்கு சில பேர் ஃபேஸ்புக் லாக் பண்ணிடுவாங்க, சில பேர் வாட்ஸ்அப் டிபியை லாக் பண்ணுவாங்க, ஸ்டேட்டஸை லாக் பண்ணுவாங்க, எல்லாமே லாக் பண்ணிடுவாங்க. அதை மாதிரிலாம் நம்ம பார்க்கக்கூடாது. நம்மளை பார்க்கலாம் கூட படைத்த ஆண்டவர் பார்க்கறாருல்ல, படைத்த ஆண்டவர் பார்க்கறாருல, அவங்க இருதயத்துல என்ன இருக்குதுன்னு நமக்கு தெரிய தேவையில்லை, விட்டுருங்க. ஆனா அத மாதிரி ஒரு இதுவா நம்ம இடுக்கமான வாசல் வழியா பிரவேசிக்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நம் தேவன் பாத்தீங்கன்னா அந்த புத்திமதியை, அவர் சொல்ற ஒரு புத்திமதியை நம்ம பின்பற்றி அந்த இடுக்கமான வாசல் வழியா பிரவேசிக்கிறதுக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு ஸ்பிரிங்கு போல இருக்கிறாரு, நமக்கு உதவி செய்யறாரு. பரிசுத்தனர் நமக்கு உதவி செய்யறாரு. ஏன்னா இன்னைக்கு நம்ம டிவி பார்க்காம இருக்கிறோம். எங்க அப்பா இருக்காரு இல்லையா, எப்படிமா நீங்க டிவி பார்க்காம இருக்கீங்க? அங்கங்க எதுக்கோ திட்டுவாங்க, எதுக்கோ திட்டுவாங்க. வேலை சரியா செய்யலையான்னு திட்டினா கூட பரவாயில்ல, அவர் அதுக்கெல்லாம் திட்ட மாட்டாரு. நான் வீட்லயே உட்காந்து கம்முனே காலாட்டிருந்தா கூட கம்முன்னு திட்டு எதுவும் சொல்ல மாட்டாரு. சாமா துணியெல்லாம் அழுக்கு துணிலாம் போட்டா கூட, பின்னாடி பார்த்தா துணி இருந்துச்சு, அழுக்கு துணி, அதுக்கு திட்டிருந்தா கூட என்ன பரவாயில்ல, என்னம்மா அழுக்கு துணி அப்படியே சேர்த்து வச்சிருக்க, துவைக்க கூடாது அப்படின்னு திட்டிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன். அவங்க அதுக்கெல்லாம் திட்ட மாட்டாங்க. இன்னம்மா டிவி வச்சுக்கிறியா நீ, ஒரு நாடகம் பார்க்காம எப்படிமா இருக்கிற, நீலாம் மனுஷியாமா அப்படி திட்டுறாங்க. எனக்கு உண்மையா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. அது அவங்களுக்கு கஷ்டம். ஆனா நமக்கு அது ரொம்ப சுலபமா இருக்கு. எப்படி டிவி பார்க்காம நாடகம் பார்க்காம இருக்கோம்னா, அந்த ஒரு பரிசுத்தத்துக்கு கூட நம் தேவன் தான் நமக்கு ஸ்பிரிங்கா இருக்காரு. அந்த புத்திமதியை பற்றி கொள்ள கூட, அந்த ஒரு புத்திமதியை பற்றி கொள்ள கூட நமக்கு ஆண்டவர் தான் உதவி செய்யறாரு. நம்ம செஞ்சோம்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்படியா இன்னைக்கு வந்து நம்ம பரலோகம் செல்வதற்கு இப்ப நம்ம பாட்டு பாடணும், ஒரு நொடி பொழுதுல மறுரூபம் ஆயிடுவோம். ஒரு நொடி பொழுது, ஒரே ஒரு நொடி பொழுதுல நம்ம மறுரூபமாவோம். எப்படி மறுரூபமாவோம்னா, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த நாட்கள்ல மலைக்கு போய் சீஷர்கள் ஒரு 4 சீஷரை மட்டும், 2 சீஷரை மட்டும் மேல கூட்டிட்டு போனார். பேதுரு, யோவான், யாக்கோபு, அவங்கள மட்டும் இருக்க வச்சுட்டு அவர் என்ன பண்றாரு, நம் தேவன் வந்து இயேசு கிறிஸ்து மறுரூபமானார். மறுரூபமாகி மோசேவோடவும் எலியாவோடவும் பேசுறாரு. ஒரு நொடி பொழுதில் அவருடைய வஸ்திரம் உறைந்த அப்படியே பிரகாசமான ஒரு வஸ்திரமாயிடுச்சு. அப்படியா நம்மளும் கூட பரிசுத்தவான்களோட வேதத்துல இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களோடையும் பேசும்படிக்கு, நம்மளை உண்டாக்கின தேவனை பார்க்கும்படிக்கு நம்ம ஒரு நொடி பொழுதுல நிச்சயம் மறுரூபமாவோம். அந்த மறுரூபம் என்ற தகுதியை பெறுவதற்கு புத்திமதி ரொம்ப அவசியமா இருக்கு. இன்னைக்கு டீச்சருங்க வந்து பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லுவாங்க, நல்லா படிங்க, இந்த மாடல் கொஸ்டின் எல்லாம் படிங்க. இப்போ 10th +2 exam எழுதுறாங்க பசங்கள்லாம். உண்மையா எக்ஸாம் எழுதும் போது தான் டீச்சரை நினைப்பாங்க, அம்மா அப்பாவை நினைப்பாங்க, டியூஷன் மிஸ்ஸை நினைப்பாங்க, எத்தனையோ தடவை சொன்னாங்களே இதை படி, இந்த ஒன் வேர்ட் ஆன்சர் படி சொன்னாங்களே, நம்ம படித்தோம், பரவாயில்ல, 15 ஃபில்லிங் the blanks வந்துச்சு, 15 எழுதிட்டோம்ப்பா. இப்போ பெரிய பெரிய டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க, நீ பெரிய பெரிய பேரா எக்ஸாம் படித்து உனக்கு முடியலன்னா கூட filling the blanks, match the ஃபாலோயிங்லாம் நீ படித்தாவே ஒன் வேர்ட் ஆன்சர்லேயே நீ பாஸ் ஆயிடுவேன்னு சொல்லுவாங்க நம்ம படித்த காலங்களில். அப்போ பாருங்களேன், அப்போ அந்த ஃபில்லிங் the blanks எல்லாம் 15 வருதுன்னா 15ம் கரெக்டாக பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. மேட்ச் the following ஒரு 5 வருது, 5மே கரெக்டாக பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 35 மார்க்குக்கு நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா நம்ம தான் ராஜா. கரெக்டுங்களா இல்லையா? நமக்கே தெரிஞ்சிடும் இது எல்லாமே கரெக்டு. நம்ம வீட்டுக்கு வரும்போது இந்த கொஸ்டின் பேப்பர் வரும்போதே பேசிக்கிட்டே வருவாங்க, இதுக்கு முன்னாடி ஆன்சர், இதுக்கு முன்னாடி ஆன்சர், இதுக்கு முன்னாடி ஆன்சர், 5மே கரெக்டு. நாளைக்கு எக்ஸாமுக்கு கூட அவங்க படிக்க மாட்டாங்க, இன்னைக்கு எழுதின எக்ஸாமுக்கு நான் கரெக்டாக பண்ணிட்டேனா அப்படின்னு பார்த்துக்கிட்டே வந்துவாங்க. அதுல கரெக்டாக பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு மனசு நிறைவோடன் கூட அடுத்த எக்ஸாமுக்கு போவாங்க. கரெக்டுங்களா? அதே தான் ஆண்டவர் ஒவ்வொரு நாளுமே நமக்கு என்ன பண்றாரு, அனுதினமும் புத்திமதி சொல்றாரு. அனுதினமும் இதை செய்யி, இதை செய்யாத, இதை பண்ணு, இதை பேசு, இதை பேசாதன்னு ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு புத்திமதி சொல்றது போல. ஆனா இந்த காலத்துல தகப்பன் பிள்ளைக்கு புத்திமதி சொல்றதே கிடையாது. ஏன்னா அம்மா கையில ஒரு போனு, ஒரு அப்பா கையில ஒரு போனு. கரெக்டுங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லார் கையிலுமே போன் இருக்கிறதால பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்ற அளவுக்கு நமக்கு டைம் இல்லை. கரெக்டுங்களா? இன்னைக்கு இந்த தேவ செய்தியை எத்தனை ஃபோன் யூஸ் பண்றவங்க கேட்கறாங்கன்னா நிச்சயம் அவங்க மனம் மாறணும். ஏன்னா நம்ம பிள்ளைகள் வந்து நல் வழியில நடக்கணும் அப்படின்னா புத்திமதி, நம்ம சொல்ற புத்திமதியை நம்ம பிள்ளைகள் கேட்டு நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டா ஆண்டவருடைய புத்திமதியை நம்ம ஃபாலோ பண்ணணும். பெற்றோர்களாகிய நம்ம அவருடைய புத்திமதியை ஃபாலோ பண்ணாதான் நம்ம பிள்ளைகள் நம்ம சொல்ற புத்திமதியை அவங்க கேட்பாங்க. அப்ப பாருங்க, புத்திமதியை உறுதியாய் பற்றி கொள்ளணும் அப்படின்னு எழுதிருக்கு. புத்திமதியை இப்ப நான் வேணா சொல்றேன், புத்திமதி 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 சொல்றோமே, அது என்ன புத்திமதி கேட்டா வேத வசனத்துலதான் அவருடைய புத்திமதி இருக்கு. இப்ப அதை படிக்கிறதுக்கு நீதிமொழிகளை எழுதுனது யாருன்னா ஒரு ஞானமுள்ள ராஜா சாலமோன். அவர் தான் இது எழுதினாரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு முன்னாடியும் பின்னாடியும் அப்படிப்பட்ட ஞானமுள்ள ராஜா யாருமே இல்லைன்னு எழுதியிருக்கு.
அப்போ அப்படிப்பட்ட ஞானத்தை உண்டாக்கினவர் பரிசுத்த ஆவியானவர். இந்த வேதத்துல அந்த ஞானமுள்ள ராஜா எழுதின நீதிமொழிகளை இதுல பச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, நீதிமொழிகள்ல மொத்தம் 31 வசனங்கள் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு அதிகாரம். இன்னைக்கு நீதிமொழிகள், இன்னைக்கு 4ஆம் தேதின்றதுனால நம்ம நீதிமொழிகள் 4, நாளைக்கு 5ஆம் தேதினா நீதிமொழிகள் 5 அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம காலையிலேயே படிச்சுட்டு, ஏன்னா அநேக நேரத்துல நான் எதுலையாவது மாட்டிக்கொள்ளாதபடிக்கு இந்த நீதிமொழிகள் என்னை தப்பி வச்சிருக்கு. எப்படின்னா, சில காரியத்துக்கு நான் பயப்படாதபடிக்கு. ஏன்னா நான் இப்ப கூட ஒரு சின்ன சாட்சி, 2 நாள் முன்னாடி இந்த 28ஆம் தேதி நடந்த சாட்சியை உங்களுக்கு சொல்றேன். ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்றாங்க. ஒரு அம்மா ஃபோன் பண்ணி, சிஸ்டர் நான் இதுல இந்த காரியத்துல ரொம்ப பயப்படுறேன், அந்த பயத்தை என்னால் வெளியில சொல்ல முடியல, அந்த அளவுக்கு எனக்கு பயமா இருக்கு, எப்படியோ ஓடி போயிடலாமான்னு தோணுது. நான் ஒரே வார்த்தை கேட்டேன், நீங்க துன்மார்கரா நீதிமானா கேட்டேன். நீதிமான் தான் சிஸ்டர் அப்படின்னாங்க. இன்னைக்கு டேட் என்ன கேட்டேன், 28. நான் எனக்கு ஆண்டவர் பேசுறதுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு டேட் நான் கேட்டேன், 28ன்னு சொன்னாங்க. பைபிள் எடுங்க அப்படின்னு எடுத்தாங்க. 28:1 என்ன போட்டிருக்கு படிங்கன்னு. உடனே அவங்க படிச்சாங்க. நானும் படிக்கிறேன். நீதிமொழிகள் 28:1, 28:1. ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாயிருக்கிறார்கள். இந்த வசனத்தை அவங்க கிட்ட சொன்னேன். ஏன்னா நான் அன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நான் காலையிலேயே நீதிமொழிகள் படிச்சிருவேன். அதனால எனக்கு அவங்க சொல்லும் போது டக்குன்னு ஞாபகம் வந்தது. நான் அவங்க கிட்ட உடனே சொன்னேன். உடனே அவங்க படிக்கும்போது சொன்னாங்க, துன்மார்கர் தான் ஓடி போறாங்க, பயந்து பயந்து ஓடி போறாங்க, நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, நீங்க சிங்கமா இருக்க போறீங்களா ஓடி போக போறீங்களான்னு கேட்டேன். ஆஹா, நான் சிங்கம் மாதிரி இருப்பேன், இனிமேல் பயன்ற வார்த்தை உங்க வாயில வருமா? ஐயோ, வரவே வராது சிஸ்டர். ஏன்னா சில பேர் எதுக்கு எடுத்தாலும் பயமா இருக்கு, பயமா இருக்கு, இந்தோ பயமா இருக்கு, பயப்படுறோம், அப்படியே அந்த வார்த்தையை அப்படியே ஸ்லோகம் மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஆண்டவர் சொல்றாரு, எந்த இடத்துலயுமே இயேசு கிறிஸ்து சொல்வாரு, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், பயப்படாதே, நான் வலது கரத்தை பிடித்திருக்கிறேன். எதுக்கெடுத்தாலும் அவருக்கு முன்னாடி வந்து அப்படிதான் என்ன பண்ணுவார்னா, பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. ஏன்னா நம்ம பயப்படுறோம், நம்ம இருதயத்துல அந்த பயம் இருக்குன்றதால தான் அவர் இப்படி சொல்றாரு. நான் அவங்களுக்கு இந்த வசனத்தையும் சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளையும் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, இப்ப நாய் பாருங்க, கல் எடுங்க, நாய் ஓடும். பூனைய பாருங்க, ஒரு கல் எடுங்க, பூனையும் ஓடும்.
எந்த ஒரு பல்லி ஆகட்டும், நீங்க பல்லிக்கு பயப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ பல்லியை வெளியில திரத்துறதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பயந்து பல்லியை பார்த்து பயந்து வெளில தத்துவோம். ஆனா அந்த பல்லி நம்மளை பார்த்து பயப்படும். அது நல்லா தெரியும், அப்படியே இருக்க அப்படியே பிடிச்சிக்கும். அப்படியே அந்த செவுத்த அந்த காலை வச்சு டைட்டா பிடிக்கும். தத்துவோம் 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 தத்துவோம். எங்க ஹஸ்பண்டுக்கு பல்லி வீட்டுல இருந்தா பிடிக்காது. பல்லி ஒன்றுத்தையும் வீட்டுல விட மாட்டாரு. திரட்டிட்டு தான் அவர் சாப்பிடுவார். சாப்பாடுல கையை வைக்க போறாருன்னா கூட ஒரு பல்லி, சின்ன பல்லி, ஐயோ பல்லி வந்துருச்சா சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, சாப்பாடை மூடி வச்சுட்டு போய் திரட்டிட்டு அப்புறம் நிம்மதியாக சாப்பிடுவாரு. அவர் பல்லி வீட்டுல இருந்தா பிடிக்காது. ஈ கொசு அதெல்லாம் வீட்டுல சேர்த்தா பிடிக்காது. அவர் என்ன பண்ணுவாரு, அவங்க விருந்தாளியா வீட்டுல வச்சுக்கிறது சாப்பிட்றதுக்கு திரட்டி விடும் முதல்ல பல்லி அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா அது பல்லி தான் பொருளை நக்கிடும், கரப்பாம்பூச்சி அதெல்லாம் பிடிக்காது. முதல்ல திரட்டிட்டு ஒழிச்ச பிறகுதான் சந்தோஷமா இருக்கும். அந்த பல்லி திரத்தும் போது எனக்கு அந்த அனுபவத்தை நான் பார்த்துக்கிறதால சொல்றேன். சின்ன குட்டி பல்லி கூட, பெரிய பல்லி கூட இருக்கட்டும், பெரிய கடாம இருக்க பல்லி, அந்த பல்லி கூட என்ன பண்ணும், பயப்படும். அப்படியே அப்படியே அந்த இதுவை சவுத்துல கெட்டிமா ஸ்கிரீனை கெட்டிமா பிடிச்சிக்கும். நம்ம அதை பார்த்து பயப்படுறோமா இல்ல அது நம்மளை பார்த்து பயப்படுதா? அப்ப எல்லாமே பயப்படும். ஆனா சிங்கம் பாத்தீங்கன்னா அது ஒரு குரல் விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, காடே அலறுமா. அதனாலதான் காட்டுக்கு ராஜா வந்து சிங்கம்னு சொல்றாங்க. நம்ம சின்ன வயசுல படிக்கும் போதே காட்டுக்கு ராஜா யாரு சொல்லி ஃபில்லிங் the blanks சிங்கம் அப்படின்னு எழுதுவோம். கர்த்தர் சொல்றாரு, நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருப்பார்கள். இந்த வசனத்தை நான் அந்த அம்மாவுக்கு சொல்றேன். சொன்ன உடனே அந்த அம்மா என்ன ஆயிடுச்சுன்னா செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் நான் மறுபடியும் 1ஆம் தேதி ஃபோன் பண்றேன். 1ஆம் தேதி ஃபோன் பண்ணி என்னம்மா அந்த காரியம் என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்குறேன். எனக்கு என்னம்மா பயம், நான் சிங்கம் மாதிரி தைரியமா இருக்காம்மா, அதான் நீ தான் சொன்னியாம்மா அப்படின்னு அந்த வசனத்தை அந்த அம்மா எடுத்துங்க சொல்லுது. அப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பி, பரவாயில்ல நம்ம விதைச்ச விதை 100 மடங்கு பலன் கொடுத்துருக்குது. அப்ப ஒவ்வொரு நாளும் நான் பேச முடியுமா? முடியாது. ஒரு நாள் நம்ம ஃபோன் எடுக்காம கூட போயிடுவோம். அவங்க காலையில பிரச்சனைக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா நான் நைட்டு ஃபோன் பண்ணினா சிஸ்டர் ஆச்சுன்னு கேட்பேன். சில நேரங்கள்ல, எப்பவுமே கிடையாது. இப்போ நான் சர்ச்சில் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃபோன் எடுக்க முடியுமா? முடியாது. காலையில அவங்க ஒரு பிரச்சனைக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நைட்டு 8 மணிக்கு ஃபோன் கேட்பேன். இல்லை ப்ரேயர் முடிஞ்ச பிறகு என்ன சிஸ்டர் ஃபோன் பண்ணீங்களான்னு கேட்பேன். இல்லை சிஸ்டர் நான் பிரச்சனை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, ஏதோ ஒரு ஆலோசனைக்கு தான் கேட்குறாங்க. என்ன கேட்டா என்ன கேட்கறது கூட தப்பு தான். முதலாவது கர்த்தர் தான் நம்மளுடைய ஆலோசனை கர்த்தர் அவரே. எப்பவுமே இவர் சொல்லுவாரு, எங்க ஜெபிச்சாலும் சரி, யாருக்கு ஆலோசனை சொன்னாலும் சரி, உன்னை நீ காட்டாத, கர்த்தரை நீ காட்டு. அந்த கர்த்தரை அவருக்கு சொல்லிடு, அவங்களுக்கு என்ன தேவையோ நீங்க ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு அவர் செய்வாரு சொல்லு. எனக்கு ஃபோன் பண்ணுங்க நான் சொல்றேன்னு சொல்லாத, நம்ம கிடையாது, நம் தேவன் தான் பெரியவர். அதனால எல்லாத்துக்குமே நான் அவரை சொல்லிடுவேன். அப்ப நம்ம ஆலோசனை கர்த்தர் என்ன பண்ணுவாரு, நமக்கு ஆலோசனை வேணும்னா முதல்ல நீதிமொழிகள். இன்னைக்கு டேட் 28ஆ? 28 படிச்சிடணும். 27ஆ? 27. இன்னைக்கு 4ஆம் தேதியா? 4. ஒரு ஒரு டேட்டுக்கு ஒரு ஒரு இதுவாக படிச்சிட்டோம்னா ஒரு புத்திமதி சொல்லுவார். இப்ப பாருங்களேன், நம்ம நீதிமொழிகள் 4 கூட பாருங்களேன், அதுல எவ்வளவு அழகா அவர் பேசியிருக்காரு பாருங்களேன். இன்னைக்கு காலைல கூட நான் படிக்கும் போது இயேசு பையன் கூட பேசினாரு, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உன்னை விட்டு தூரப்படுத்து. உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது. உன் கால்நடையை சீர்தூக்கி பார், உன் வழியிலெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விட்டு விலக்குவாயாகன்னு என்ன சொல்றது, ஒரு குழந்தைக்கு ஒரு அப்பா சொல்றது போல நம் கர்த்தர் வந்து இந்த நீதிமொழிகளை புத்திமதியை நமக்கு சொல்லுவாரு. அது மட்டும் இல்லாம ஒரு வாக்குதத்தமே, ஆண்டவரே இந்த நாள்ல ஒரு வாக்குதத்தம் கொடுங்கப்பா அப்படின்னு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் பாருங்களேன் இதுல இருக்கு நீதிமொழிகள் 4:18 நீதிமான்களுடைய பாதையோ நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். இதை விட நமக்கு மேலானது என்ன வேணும்? கரெக்டுங்களா? இட்லியும் வைப்பாரு, கேசரியும் வைப்பாரு, சட்னியும் ஊத்துவாரு, சாம்பாரும் ஊத்துவாரு. ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளைகளுக்கு சர்க்கரையே கொடுத்துக்கணும் இருந்தா அந்த புள்ள என்ன ஆகும்? கரெக்டுங்களா? நான் என் பொண்ணுக்கு தட்டு ஃபுல்லா கேசரியே வச்சு நின்றேன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும், அவங்க வயிற்றுக்கு என்ன ஆகும்? நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் காரம், கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் துவர்ப்பு. நம் நாவுல, நம் நாக்குல 64 சுவையா சிஸ்டர், 64 இது வேலை செய்தான் சிஸ்டர், 64 சுரப்பிகள் வேலை செய்தான். ஆனா நம்ம என்ன பண்றோம், எப்ப பார்த்தாலும் காரம் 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 காரம். கரெக்டுங்களா? அப்படி கிடையாது. இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு எல்லாமே நம்ம என்ன பண்ணோம், பிள்ளைகளுக்கு கேட்கிறோம். அது மாதிரி தான் நீதிமொழிகள்ல கர்த்தர் சொல்ற புத்திமதி கூட எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் கசப்பா இருக்கிற மாதிரியே இருக்கும், துவர்ப்பா இருக்கிற மாதிரியே இருக்கும், இனிப்பா இருக்கிற மாதிரியே இருக்கும். எதுக்கு நம்ம அப்படி சொல்றாருன்னா, நம்ம ஆத்துமா புஷ்டியாக, நம்ம ஆத்துமா புஷ்டியாச்சுன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்றதுனால கர்த்தர் அப்படி சொல்றாரு. உண்மையா இந்த தேவ செய்தியை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அவர்களுடைய ஆத்துமா புஷ்டியாகும். யோவான் சொல்லி இருக்கிறது போல, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலையும் வாழ்ந்து சுகமாயிருன்னு கர்த்தர் சொன்னார். நம்முடைய ஆத்துமா வாழ்ந்தாதான் நம்ம வாழ்ந்திருக்க முடியும். நம்முடைய ஆத்துமா புஷ்டியா இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கையும் புஷ்டியாகும். அதனால நம் வாழ்க்கை நம் வாழ்க்கை ஆனந்த களிப்பாக மாற ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவருடைய புத்திமதியை கேட்க கர்த்தர் நமக்கு கற்றுத் தந்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த வேத தியானத்தை என்னோடு கூட இணைந்து தியானித்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதித்து அவர்கள் ஆத்துமாவை நீர் புஷ்டியாக்குவீராக. எல்லாவற்றிலையும் வாழ்ந்து சுகமாயிருக்க செய்வீராக. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க செய்தவர் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் ஆத்துமா உம்முடைய வார்த்தையினால் புஷ்டியாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன். ஸ்தோத்திரம்.